Jallikattu அதனோட வரலாற்றை பின்னணியா வச்சு ஒரு புதிய படம் உருவாயிட்டு இருக்கு. இளமி அப்படின்ற பேர்ல ஜோ புரொடக்ஷன் அப்படின்ற பட நிறுவனம் அதிக பொருட்செலவுல இந்த திரைப்படத்தை தயாரிக்குது. இந்த படத்துல சாட்டை யுவன் கதாநாயகனா நடிக்கிறாரு. 1700 ஆண்டு காலகட்டத்துல வாழ்ந்த இளைஞர்களோட தோற்றம் வெளிவரணும் அப்படின்றதுக்காகவே யுவன் ரொம்பவே மெனக்கெட்டு இருக்காரு இந்த திரைப்படத்துல. அனுகிருஷ்ணா கதாநாயகியா நடிக்கிறாங்க. முக்கியமான வேஷத்துல கிஷோரும் நடிச்சிருக்காரு. கல்லூரி அகில் இந்த திரைப்படத்துல வில்லனா நடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஒளிப்பதிவு யுகா எம் பழனி பாரதியும் ஜீவன் மயில் ராஜா குருசாமி பாடல்களுக்கு ஸ்ரீகாந்த் தேவா இசையமைச்சிருக்காரு. கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் ஜூலியன் பிரகாஷ். இவர் இயக்குனர் ரவி மரியா கிட்ட உதவியாளரா இருந்தாராம். இதை பத்தி இவர்கிட்ட கேட்டோம். எதையுமே தியாகம் செஞ்சு ஜல்லிக்கட்டுல ஜெயிக்கணும் அப்படின்ற போராடுறதுதான் வழக்கம். ஏன் அவங்களோட உயிரே போனாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிற போர்க்குணம் இருக்க இளைஞர்களை பத்தின கதை தான் இது. அது மட்டும் இல்லாம மின் கம்பங்கள், செல்போன் டவர்ஸ்லாம் இல்லாத இடத்த தேடி அலைஞ்சு கடைசியா 2 இடங்களை தேர்வு செஞ்சிருக்கோம். இளமி இளமை ததும்பும் காதல் கதையாவும் அதிரடி ஆக்ஷன் படமாவும் உருவாயிட்டு இருக்கு. ஷூட்டிங் தேனி மாவட்டத்துல குரங்கணி, தலக்கோணத்துல நரபைலு அப்படின்ற இடத்துலயும் 2 ஊர் அரங்குகளை அமைச்சு பிரம்மாண்டமா படப்பிடிப்பை நடத்திட்டு இருக்கோம். மறக்கடிக்கப்பட்டுட்டு இருக்க ஜல்லிக்கட்டை மறுபடியும் திரையில புதுப்பிக்க இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஜூலியன் பிரகாஷ்.